ஒரு மனிதனுக்கு ஆயுளை கணிச்சு அவனுக்கு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் சொல்லக்கூடாது. ஏன்னா பிறப்பும் இறப்பும் கடவுள் தான் முடிவு பண்ணணும், மனுஷங்க யாரும் நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஆயுளை கணிக்க முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக கணிக்க முடியும். இது எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஒரு மனுஷர் மரண தருவாயில் இருக்கிறார். இப்போது உதாரணத்துக்கு ஒருத்தரோட அப்பான்னு வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னும் ஒரு 10 லட்ச ரூபா பில் பே பண்ணோம் அப்படின்னா இவரை காப்பாற்ற முடியும்னு டாக்டர் சொல்கிறாங்க. இந்த 10 லட்ச ரூபாங்கிறது எங்களுக்கு ரொம்ப அதிகம். அவர் உயிரோட வரணுங்கிற ஆசையில தான் நாங்கள் இந்த பணத்தையே பெரட்ட போகிறோம். அதை பெரட்டி நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கட்டினதுக்கு பிறகு ஒருவேளை அவர் இறந்துட்டார் அப்படின்னா நாங்கள் எல்லாரும் இந்த கடனில் போய் மாட்டிக்குவோம். இப்போது இவருக்கு இந்த செலவு பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீங்கள் ஆயுளை கணிச்சிங்க அப்படின்னா இதை மட்டும் நான் அப்ரூவல் பண்ணுவேன். மற்றபடி உயிரோடு இருக்கிற யாருக்கும் நீங்கள் ஒரு 5 வருஷத்தில் இறந்துருவீங்க, உங்களுக்கான பணிகள்லாம் போய் ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. யாரும் நீங்களும் உங்கள் ஆயுளை பற்றி கேட்காதீங்க, ஜோதிடரை வற்புறுத்தாதீங்க, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு பண்ணாதீங்க. அதெல்லாம் மகா தப்பு, செய்யக்கூடாததுகள் அது ஒன்று. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் இருந்தால் மட்டும்தான் இதற்கு அனுமதி, மற்றபடி இதுக்கு அனுமதி கிடையாது. நீங்கள் உங்கள் ஆயுளை கணிக்கக்கூடாது.